தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேரும் மேக்னா பார்க்க போகிறாங்க. தமிழ் மேக்னா பார்த்து காசு சாவி கொடுத்துட்டு, உங்கள் மனசில் என்ன இருந்துச்சுன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது, என் கூட இந்த ஃப்ரெண்டு என்னை ஏமாற்றிட்டான், தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் மனசில் இப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டதுக்கு நான் காரணமாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு நீங்கள் பண்ண உதவிக்கெல்லாம் எவ்வளோ ஜென்மம் எடுத்தாலும் என்னால் கைமாறு பண்ணவே முடியாதுன்னு மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் மேக்னா எதையும் நம்பாமல் போதும் உன் நடிப்புன்றாங்க. சரஸ்வதி நமச்சி தான் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பொய் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்ல உடனே அர்ஜுன் என்ட்ரி ஆகி, பார்த்தீங்களா மேடம், இப்போ கூட இன்னொருத்தன் மேலே தான் பழி போடுறாங்க, பிளான் பண்ணி உங்களை ஏமாத்திட்டு இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்ச பிறகு நமச்சி தான் காரணம்னு கை காட்டுறாங்க. அவரும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக ஒத்துக்கிட்டாருன்றாரு. தமிழ் எவ்வளோ எடுத்து சொல்ல ட்ரை பண்ணியும் மேக்னா என்னை ஏமாத்தணும்னு நினைச்சாலே அவங்கள சும்மா விட மாட்டேன், ஆனால் நீ ஊருக்கு முன்னாடி என்னை ஏமாத்தி அவமானப்படுத்திருக்க, நான் உன்னை சும்மா விட போறதில்ல, இப்போதான் உன் அழிவு ஸ்டார்ட் ஆகியிருக்குன்னு சொல்ல சரஸ்வதி செம கோபமாகி, அடைச்சி நிறுத்து, யார் உன்னை ஏமாத்தினா, நீ தான் முட்டாளா இருந்திருக்கேன்னு சொல்லு, உன் மிரட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, அந்த மனுஷன் தப்பே பண்ணாம இறங்கி பேசியிருக்கிறாரு, உன் அம்சத்துக்கு பேசுறேன்னு கேட்க அர்ஜுன் மேக்னா கிட்ட, பாத்தீங்களா மேடம் உங்க முன்னாடியே எப்படி பேசுறாங்கன்னு ஏத்தி விடுறாரு. சரஸ்வதி செம காண்டாகி, டேய் வாயை மூடிட்டு அரைஞ்சேன்னு வச்சுக்கோ கண்ணம் பழுத்துருன்னு சொல்லிட்டு, இதை பாரு நீ படிச்ச பொண்ணு தானே, அதுக்கான அறிவு கொஞ்சம் கூட உங்ககிட்ட இருக்கிற மாதிரி தெரியல, ஏய் அவர் என்னைக்காவது உன்னை பிடிச்சிருக்கு லவ் பண்றேன்னு சொல்லியிருக்காரா? கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாரு, ஏன்னா அவர் மனசுல என்ன தவிர வேற யாரும் இல்லை, பெங்களூர் வந்தப்ப என்னை ஒய்ஃப்னு சொல்லி தானே அறிமுகப்படுத்தினாரு, ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தானே தங்கியிருந்தோம், அப்ப கூட உனக்கு தெரியலையா, ரெண்டு பேரும் எல்லா இடத்துக்கும் ஒன்னா தானே போயிட்டு வந்துட்டு இருக்கோம், இதுக்கு மேலேயும் புருஷன் பொண்டாட்டின்னு எப்படி சொல்ல முடியும்? சரி வருத்தத்தில் இருப்பியே சொல்லி புரிய வைக்கலாம்னு வந்தா ஓவரா திமிரா பேசிட்டு இருக்க, எங்க பக்கம் நியாயம் இருக்கு, எங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. அப்புறம் சரஸ்வதி வீட்டில் வந்து கோதைகிட்ட அவ ஒரு சைக்கோ மாதிரி எதையுமே புரிஞ்சிக்காம தமிழை சும்மா விட மாட்டேன், பழி வாங்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா, இப்போ அர்ஜுன் கூட கூட்டு சேர்ந்திருக்கான்றாங்க. அப்புறம் தமிழும் கார்த்திக்கும் சிஇஓ பார்க்க போறாங்க. சிஇஓ இனிமே உங்க கூட பிசினஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமே ஆர்டர் கொடுக்க முடியாதுன்றாங்க. அர்ஜுன் வந்துட்டு இனிமே இந்த ஆர்டர்லாம் எனக்கு தான் சொல்ல தமிழ் கார்த்தி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. மேக்னா வந்துட்டு இப்ப பாரு ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் மாத்திட்டேன், இனிமே யாரும் உங்களுக்கு பிசினஸ் தர மாட்டாங்கன்னு சொல்ல சரஸ்வதி பயங்கரமா கோவப்பட தமிழ் சரஸ்வதியை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போறாரு. பரம்பு ஜெயில இருந்து வந்துட்டு தமிழ் கார்த்திகிட்ட சவடால் விடுறாரு. தமிழ் மேக்னா கிட்ட அர்ஜுனை நம்பாத, இவனை நம்பினா உங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும்ன்றாரு. அதுக்கு மேக்னா உன்னை நம்பி தான் நான் அவமானப்பட்டு நிக்கிறேன், இனிமே யாரும் உங்க கூட பிசினஸ் பண்ண மாட்டாங்க, என்னால உனக்கு தினம் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும், ஃபேஸ் பண்ண தயாராருன்னு சொல்லிட்டு போறாங்க. அர்ஜுனும் பரமும் தமிழை தரமட்டமாக பயங்கரமா கலாச்சிட்டு இனிமே தான் இந்த அர்ஜுன் யாருங்கிறத பார்க்க போறீங்கன்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.